வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலில் இன்னைக்கு நாம் பார்க்க போகும் விஷயம் பாஷ்யங்கள். வேதம், உபனிஷத்துகள், சூத்திரங்கள் எல்லாம் பெரிய ஞான நூல்கள். ஆனா அத புரிஞ்சுக்க நமக்கு வழிகாட்டும் நூல்கள்தான் பாஷ்யங்கள். பாஷ்யம் என்றால் விளக்கவுரை. பாஷ்யங்கள் இதில் ஆசாரியர்கள் தாங்கள் தத்துவ வழியில் அந்த நூல்களின் அர்த்தங்களை விளக்குகிறார்கள். முக்கியமான பாஷ்யக்காரர்கள் ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாசாரியர். ஆதிசங்கரர் அத்வைத வேதாந்த வழி. உபனிஷத்துகள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதைக்கு பாஷ்யங்கள் எழுதியவர். ஒரே பரபிரம்மம், அத்வைதம் தான் யதார்த்தம் என்பதை கூறினார். ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம் தத்துவம், பரமன் தனிப்பட்ட சித்தி கொண்டவர், ஆன்மா தனிப்பட்டது. ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரத்திற்கு எழுதிய மிக பிரசித்தமான பாஷ்யம். மத்வாசாரியர் துவைதவாதம், ஆன்மா ஈஸ்வரன் இரண்டும் வெவ்வேறு. பகவத் விரோதத்தை மிகத் தெளிவாக விவரித்தவர். பிரம்மசூத்திர பாஷ்யம், பாகவத பாஷ்யம் போன்றவை. ஏன் பாஷ்யங்கள் முக்கியம்? வேதங்கள், உபனிஷத்துகள், சூத்திரங்கள் எல்லாம் சுருக்கமான வார்த்தைகளால் எழுதப்பட்டிருக்கும். அந்த வார்த்தைகளுக்குள் உள்ள அர்த்தங்களை, தத்துவ விளக்கங்களை பாஷ்யங்கள் மூலம் நாம் புரிந்துக்க முடிகிறது. பாஷ்யங்கள் நமக்கு தத்துவத்தை வாழ்க்கையில் நடைமுறையாக புரிந்து கொள்வதற்கான கையேடுகள். நம்மை நாம் புரிய, பரபிரம்மத்தோட ஒற்றுமையோட இருக்க வழிகாட்டும் அரிய நூல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.